நமஸ்காரம். உங்களையெல்லாம் பார்த்து ரொம்ப நாள் ஆயிட்டுல. சரி, இன்றைக்கி வந்து நான் நதி, வாய்க்கால், கண்மாய் அந்த மாதிரியான விஷயங்கள், ஏற்கனவே ஏரி குளம் அந்த மாதிரியெல்லாம் நிறைய பேசியாச்சு, பேசியிருக்கேன். நானுமே நிறைய பேர் பேசி நான் கேட்டிருக்கேன். எனக்கு வந்து என்னன்னாக்கா, இப்போ குறிப்பாக பழைய காலத்து முறையில் என்ன மாதிரி விவசாயம் பண்ணிகிட்டு இருந்தாங்க த்ரூ தமிழ்நாடு, அது பார்க்கணுன்னு எனக்கு ஒரு ஆசை. அதனால் அது சம்மந்தமாக படித்து நிறையா விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டதுனால குட்டி குட்டி ரீல்ஸாக நான் கொண்டு வரலாம் அப்படின்னு பார்த்தேன். இப்போ மதுரை எப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கனாக்கா, அங்கே ஏரி கண்மாய் வச்சுட்டு தான் அவங்க வந்து விவசாயம் பார்த்துருக்குறாங்க. ஆனால் தஞ்சாவூர் மாவட்டத்தில் அந்த மாதிரி இல்லை. அதாவது டெல்டா மாவட்டங்கள் பூராவுமே அப்படி இல்லை. காவேரிக்கு குறுக்கே அணை கட்டி அந்த கடைமடைக்கும் நீர் வரத்து இருக்கிற மாதிரி பண்ணினவங்க சோழ மகாராஜாக்கள். முப்போகமும் அதனால தான் அங்கே விளைஞ்சிருக்கு. அதை பற்றி நம்ம வர்ற ரீல்ஸ்லேயும் பார்க்கலாம். நன்றி.